அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 850வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ உலகத்துல இந்த மூடர்கள், அறிவற்றவர்கள் இருப்பார்கள். எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டான். இந்த உலகம் உருண்டையாக இருக்குதுப்பா, பூமி உருண்டையா இருக்குதுன்னா, போயா, எவ்வளவு அகலமாக இருக்குது பாரு அரூர், எவ்வளவு அகலமாக இருக்குது பாரு சேலம், எவ்வளவு அகலமா இருக்குது நிலம், சாலை எவ்வளவு நீளமா இருக்குது, இப்போ உருண்டையா இருக்கணும். உலகத்தார் உண்டு என்று சொல்வதையெல்லாம் இல்லை என்று சொல்பவன் தான் அறிவில்லாதவன். எப்ப தீ சுடும்னா ஆமாமா ரொம்ப கண்டுபிடிச்சிட்ட நீ. ஓ, சந்திரன்ல நிலாவில மண் எடுத்தாங்க. அமெரிக்காவிலிருந்து 2 விண்வெளி வீரர்கள் நிலவிலே இறங்கி மண் எடுத்து கொண்டு வந்தார்கள். அதை செய்தித்தாளில் நாங்க சத்தமா படிச்சுக்கிட்டு இருந்தோம். பக்கத்துல உட்காந்துற ஒரு பெரிய சொன்னால, போடாடே, கிணத்துல போய் செட்டிலேயே புட்டுக்கிட்டு வந்து நான் சேறு எடுத்துட்டு வந்து சொல்ற மாதிரி சொல்றான்டா இவன். அதாவது சில வீரர்கள், நீச்சல் வீரர்கள் எல்லாம் கிராமங்கள் என்ன செய்வான்னா, எவ்வளவு ஆழம் நீர் இருந்தாலும் நான் அடியிலே மூழ்கி சென்று சேறு எடுத்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லுவான், மண் எடுத்து கொண்டு வருவேன்னு சொல்லுவான். அவன் சில பேர் என்ன பண்ணுவான்னா, மூழ்கி கொஞ்ச தூரம் மூழ்கின பிறகு கிணற்றினுடைய அண்டை பகுதி இருக்கும் இல்லையா, அதுல ஒரு சின்ன கல்லை புட்டுக்கிட்டு வந்துடுறதுல சின்ன மண்ணை கையில புறாண்டி எடுத்துக்கிட்டு நான் வந்து கீழே போய் மண் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லுவான். அப்படி சொல்றான், எவனா போய் நிலா மேல போய் கால் வைக்க முடியும், போங்கடா டேய் அப்படின்னா. அப்போ உலகம் உண்டு என்பதை அறிவில்லாதவர்கள் இல்லை என்றுதான் சொல்லுவார்கள். எப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர், அப்பெல்லாம் நிலவுல போய் மனிதனோ கருவிகளோ இறங்குற காலமெல்லாம் விஞ்ஞான அறிவெல்லாம் அறிவியல் அறிவெல்லாம் வளராத காலம். வளராத காலம் இருந்தாலும் உலகத்துல பல நல்ல அறிவுகள் இருக்கும் இல்லையா, சில நிரந்தர உண்மைகள் இருக்கும் இல்லையா. அந்த உண்மைகளை எல்லாம் அறிஞர்கள் சொன்னாலும் உலகத்தார் சொல்லக்கூடிய உண்மைகளை எல்லாம் இல்லை என்று மறுப்பவன் இந்த அறிவில்லாதவன். பாருங்க, இந்த காலத்துக்கும் பொருந்தது. வள்ளுவர் அந்த காலத்துக்கு சொன்ன அந்த கருத்து இன்றைக்கு அறிவியல் காலத்திலையும் பொருந்துகிறது. அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்திலும் பொருந்துகிறது. அதுதான் திருக்குறளுடைய சிறப்பு. உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். அதாவது இந்த உலகத்திலே உண்டு என்று சொல்வதையெல்லாம் இல்லை என்று சொல்லுகிறான் பாருங்க, அறிவற்றவன். அவன் மகன் அல்ல, அவன் மனிதன் அல்ல, அவன் பேய் என்கிறார் வள்ளுவர். இந்த உலகத்தார் அவனை ஒரு மகனாக ஒரு மனிதனாக ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு பேயாக கருதப்படுவார்கள். இந்த உலகத்துக்கு ஒரு பேய்டா இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அப்படின்றான். பேயை என்ன செய்யணும்? மந்திரவாதியை கொண்டு விரட்டணும். அப்ப பேய் என்பது அறிவில்லாதது, அது எல்லாருக்கும் துன்பம் தரக்கூடியது. இப்ப அறிவில்லாதவன் உலகத்துக்கே துன்பம் தரக்கூடியவன் பேய் மாதிரின்றார் வள்ளுவர். அலகை என்றால் பேய், அலகையா வைக்கப்படும், பேய் என்று கருதப்படும். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He who denies the existence of what the world believes in will be considered a devil on earth. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.